வணக்கம். அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இவங்களுக்கான ஒரு பிரச்சனை வந்து பஞ்சாயத்து இன்னும் முடியவே இல்லை. பாமக யார் பக்கத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கார். ராமதாஸ் வந்து பாமக கட்சியை உருவாக்குனவனே நான் தான், நிறுவனர் நான் தான், தலைவர் நான் தான். தலைவர் பதவியை ஒரு மூணு தடவை மூணு வருஷத்துக்கு வந்து அன்புமணி கொடுத்தேன், சரியாக செயல்படலை, அதனால் திரும்பவும் தலைவர் பதவியை நானே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது என்னடா இது அக்க போகிறாரு, இது அப்பா மகனுக்குள்ள சண்டைக்குள்ளே கட்சியில் நிர்வாகிகள் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அன்புமணி வந்து தருமபுரி, சேலம் இந்த பகுதியில் போய் இப்போ ஒரு பொதுக்குழு கூட்டம்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து எம்எல்ஏவாக இருந்த ஜி கே மணியும் வரல, அதே போல் அருளும் எம்எல்ஏவும் வரல. ரெண்டு பேருமே வந்து நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டாங்க. இதை பார்த்தோன்னே அன்புமணி கூட கிண்டல் பண்ணி பேசியிருந்தார், நெஞ்சு வலிக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கப்பா, எல்லாமே ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். நான் செத்து போகலை, உயிரோடு தான் இருக்கேன், செத்தவனுக்கு தான் கூட்டு பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லி அருள் வந்து நேற்று பேசியிருக்கிறார். நே வந்து அவர் வந்து இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ராமதாஸுக்கு ஆதரவு மனநிலையில் அவர் போயிட்டார், எம்எல்ஏ அருள் போயிட்டார். அவர் வந்து ராமதாஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னால் கட்சிக்குள்ளே நியமிக்கப்பட்டவங்க மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு நிரந்தரமானது, அவங்க தான் கட்சிக்குள்ளே இருக்காங்க, அவங்களுக்கு தான் வந்து தேர்தல் சமயத்தில் அவங்களுக்கு போட்டி போடுறதுக்கான ஒரு அறிவிப்பு நான் கொடுப்பேன், அவங்க தான் வந்து கட்சியில் உண்மையான தொண்டர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் நான் தான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், நான் தான், இங்கே வந்து மற்றவங்க யாருமே நியமனம் பண்ண முடியாது, அவர் வெறும் நிறுவனர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ராமதாஸ் வந்து அவர் வந்து அன்புமணி வந்து செயல் தலைவர் அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து அருளும் நேற்று சொல்கிறார். அவர் வந்து ராம்த அன்புமணி வந்து ஏன் அப்படி பேசினார், அன்புமணியை ஏன் வந்து பேசினதுக்கு அருள் அப்படி ஒரு பதிலடி கொடுத்தாரு அப்படின்னா, அன்புமணி வந்து அருளை வந்து மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிட்டார். ஆனால் ராமதாஸ் வந்து என்ன செஞ்சார், அருளுக்கு வந்து கூடுதலாக இணை ஒருங்கிணை இணை செயலாளர் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதவியை வேறு கொடுக்குறாரு. கொடுத்தோன்னா அருளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, ராமதாஸ் நியமனம் பண்ணதான், அவர் தான் வந்து நியமனம் பண்ண தகுதியான நபர், அன்புமணிக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது, அவர் வந்து செயல் தலைவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. செயல் தலைவர்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்? பொதுக்குழுக்குள்ள கூட்டியிருக்காச்சு, அதன் மூலமாக ஒரு முடிவு எடுத்தாச்சு, அதை போய் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிச்சிருச்சு, தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்ட பிறகு இவங்களா வந்து ஒரு முடிவு எடுத்து இவங்களா உடனே மாற்றுவாங்களா? பொதுக்குழுவெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்த பொதுக்குழு கூட்டி அந்த பொதுக்குழுவில் வந்து தீர்மானங்கள் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எந்த விதமான ஒரு ஆட்களை வந்து நியமனம் பண்ணுறது ராமதாஸுக்கு நல்லது. ஆனால் ராமதாஸ் பண்ணுற ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் டென்ஷன், கோபம் இதெல்லாம் வரதான் செய்யும். அன்புமணியெல்லாம் பொறுமை காத்துட்டு போயிட்டுருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அன்புமணி ஆதரவெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அன்புமணியோட இருக்கிற பிரச்சனை முடிவு கொண்டு வர்றதுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அன்புமணி வந்து எது ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு, ஆனால் இந்த பேச்சுக்கு முடிவே வர மாட்டேங்கிறது. நான் என்னுடைய மூச்சு உயிரோடு நான் இருக்கிற வரைக்கும், என் மூச்சு கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் கட்சியோட தலைவர் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். அவர் அன்புமணி வந்து செயல் தலைவராக இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, நான் எதுக்குமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், இதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். சரி, அவரும் வந்து ஒரு கட்சி, அவர் கையிலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி அவர் பின்னாடி நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவர் ஆதரிக்கிறவங்க இருக்கிறாங்க, நிர்வாகிகள் நியமனம் பண்ண நிர்வாகிகள் எல்லாமே இப்போ வந்து ராமதாஸ் வந்து புதுசாக தான் நியமனம் பண்ணியிருக்கிறார். அவங்க எல்லாத்தையுமே வந்து கட்சி அங்கீகாரம் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அவர் நிறுவனர் மட்டும்தான், அவருக்கான அதிகாரம் என்ன இருக்குங்கிறத அவங்க பைலாவில் தரணும். ஆனால் பைலா பிரகாரம் பார்த்திங்கன்னா அன்புமணிக்கு தான் தலைவருக்கு தான் வந்து முழு தகுதி இருக்குது, அவர் தான் தலைவர். தேர்தல் ஆணையத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் தான் தலைவர், அவர் எடுக்கிற முடிவுகளுக்கு தான் கட்டுப்படணும் அப்படிங்கிற மாதிரி பைலா சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அன்புமணியை வந்து எதிர்த்து ராமதாஸ் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய அறுபதாவது கல்யாண நடத்துக்கு அன்புமணி வரல, அவங்க குடும்பத்தில் இருக்க யாருமே வரல. ஆனால் இது சம்மந்தமாக செய்தியாளர் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு அழுகை அழுகாட்சியை போடுறாரு. அன்புமணியை வந்து தலைவர் பதவியிலேருந்து தூக்கணும்னு நினைக்கிறாரு, அவர் செயல்பாடு சரியில்லைங்கிறாரு, விமர்சனம் பண்ணுறாரு, அவர் பேரன் முகுந்தனுக்காக இந்த கட்சியவே உடைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருவர் வந்து அன்புமணிக்காக அழுகுறாராம், என் வீட்டு தேவதைகள்லாம் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அன்புமணியோட மகள்கள் எல்லாம் வரல அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்புற மாதிரி அழுகிற மாதிரி அவங்க மேலெல்லாம் பாசம் இருக்கிற மாதிரி அப்படி மாதிரி ஒரு சீனை ஓட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா கலைஞரோட கலைஞர் எப்படி அவர் வீல் சேரில் உட்காந்துருந்த வரைக்கும் அவர் தான் தலைவர், அவர் தான் முதலமைச்சர் அப்படி இருந்தார். அதே போல் என் நண்பர் கலைஞர், என் நண்பர் இப்போ வந்து நண்பர் ஆகிட்டார் அவருக்கு. கலைஞர் உயிரோடு இருந்த வரைக்கும் அவர் வந்து கேவலமாக பேசுனதில் ராமதாஸ் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு அவருக்கு இருக்குது. அப்படிப்பட்டவர். அது இல்லாமல் ஸ்டாலினை கூட சமீபத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது கூட அவர் போய் நான் தேடி தலைமை செயலகத்துக்கு போய் பார்க்கணுமா, வெக்கம், அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி தம்பி ஸ்டாலின் அப்படின்னு பேசுகிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது கோபம் வருமா வராதா? திமுக தான் வந்து பாமக உடைக்குதுன்னு அன்புமணிக்கு நல்லா தெரியுது. பாமக வந்து திமுகவோட கூட்டணி வைக்கணும்னு ராமதாஸோட ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டாங்க. ராமதாஸ் அதுக்கு ஓகே சொல்லிட்டாரு. இப்போ என்னன்னா பேரத்தை வந்து அன்புமணி உடைக்கிறாரு. அவருக்கு திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஒன்று பாஜகவோட கூட்டணி வைங்க, அப்படியே தொடரலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ அதிமுகவோட அது கூட்டணி வச்சிருக்கு. ஆனால் அது நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் ராமதாஸுக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு தான் ஆசை. சி வி சண்முகத்தோட பேரம்லாம் பேசி முடிச்சிட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்புமணி டக்குன்னு பாஜக சைடு போயிட்டார். சரி, பாஜக சைடு போனேன், வாகன பெட்டியில் கொஞ்சமாவது எனக்கு தள்ளி இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறது தான் ராமதாஸோட கோவமே. அதனால தான் தலைவர் பதவி வேணுங்கிறாரு. இப்போ திமுகவோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறார். சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறார். அவர் வந்து அன்புமணி வந்து தலைவராகி ஒரே ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும்தான் சந்திச்சிருக்கிறார். அந்த ஒரு தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறார், அவ்வளோதான். அடிக்கடி வந்து கூட்டணியை மாற்றுறது பாமகவில் இருக்கிற தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் அன்புமணியோட குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தியா ஸ்டாலினை பார்த்தியா, அவங்க அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் செயல் தலைவர், அவர் தான் தலைவராக இருந்தார். வீல் சேரில் அவருக்கு சுயநினைவே இல்லாமல் இருந்தபோது கூட அவர் கட்சி தலைவராக இருந்தார். ஸ்டாலின் வந்து ஏதாவது ஒரு முணுமுணுப்பு பண்ணாரா அப்படியே ஏற்றுக்கிட்டார். அப்பா பேச்சை வந்து அவர் கேட்டார். அது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தம்பி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இது ரெண்டாவது தடவை. ஏன்னா முதல் தடவை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்க மாநாட்டிலையும் வந்து தம்பி ஸ்டாலின் தான் பேசினார். அப்பயே அன்புமணிக்கு டவுட்டு, பயங்கரமான டவுட் இருந்துச்சு. திமுக வந்து உள்ளே பூந்துருச்சு, ராமதாஸை குழப்பிட்டாங்க, ராமதாஸ் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அங்கே திமுக கூட்டணியில் இருக்க விசியாவும் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியேறதுக்காக அவங்க பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதிமுக வந்து அவங்க விசிகாவுக்கு வந்து இருபது சீட்டு தரேன், தேர்தல் செலவை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேரம் பேசுகிறாங்க. ஆனால் அவர் நாங்கள் தான் மதசார்பற்ற கூட்டணியை உருவாக்குனதில் விசிகாவும் ஒரு பங்கு இருக்குது, அதனால் விசிகா அந்த கூட்டணியை விட்டு எப்படிங்க வெளியே வரோம், நீங்களாக வந்து பேசுகிறீங்க, இதெல்லாம் வந்து தேவையில்லாத வதந்தி அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் ஒரு சைடு சமாளிக்கிறார். ஆனால் திமுக தலைமைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா விசிகா மேலே ஒரு டவுட்டு, அதுவும் திருமா மேலே ஒரு டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இப்போ ஒரு டவுட்டு இருந்து திமுக கூட்டணியை விட்டு அவர் வெளியேறாரு அப்படின்னா எப்படி இப்போ மதிமுக உடச்சி அங்கே இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் திமுக சைடு கொண்டாந்து சேர்க்குறாங்களோ, அதே போல் விசிகாவில் திருமாவளவனுக்கு அதிருப்தியாளர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கிட்டு விசிகாவையும் உடைக்கிறதுக்கான முயற்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக கூட்டணிக்குள்ளே பாஜக இருக்குது, பாஜக இருக்கிற இடத்துல விசிகா இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பாமக வருது, பாமக வர இடத்துலையும் விசிகா இருக்காது அப்படிங்கிற ஒரு இதையும் சொல்கிறாரு. ஒருவேளை ராமதாஸ் பாமக அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாகி ஃபார்ம் ஆகி இப்போ ஃபார்ம் ஆனது அப்படியே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த விசிகா இருந்தால், அந்த பாமக இருந்தால் ஒருவேளை விசிகா ஏற்றுக்குமா அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து பாமக ரெண்டாக தான் தேர்தலை சந்திக்க போகுதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சின்னம் கிடையாது, ஒரு மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரம் கிடையாது பாமக பொறுத்த வரைக்கும். அதனால் அவங்களுக்கு சின்னம் ஒரு பிரச்சனையே கிடையாது. மாம்பழ சின்னம் யாருக்கு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு போனால் கூட இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அன்புமணி ராமதாஸ் கையில் தான் கொடுப்பாங்க. எப்படி மகாராஷ்டிராவில் ஒரு உத்தவ் தாக்கரே ஏக்நாத் ஷிண்டே உருவாச்சோ அதே போல் இங்கே வந்து ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாம்பழ சின்னம் தான் அங்கிட்டு கொடுத்துருவாங்க. அப்போ வந்து லபோ திபோன்னு அடிச்சுட்டு கிடக்க வேண்டியது தான், பாஜக எடுத்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு கிடக்க வேண்டியது தான் ராமதாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஒழுங்காக ஒரு கட்சியை வழி நடத்திட்டு அவர் பாட்டு போயிட்டுருக்காரு, நடைப்பயணம் அந்த பயணம்னு போய் கட்சியை வழி நடத்துகிறாரு. நான் அந்த காலத்தில் அந்த காலங்கிறதெல்லாம் இப்போ மறந்துடுங்க. ராமதாஸுக்கு தான் நிறையா வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. அந்த காலம்லாம் மறந்துடுங்க, கட்சியை நீங்கள் உருவாக்குனீங்க அப்படிங்கிறதுக்காக கட்சியை அழிச்சிட்டு தான் போவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. வேறு யாராவது இந்த இடத்துல அன்புமணியை தாண்டி வேறு யாராவது ஒரு தலைவரை வந்து இவர் உருவாக்கியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து வேறு மாதிரி போயிருக்கும், கதையே வேறு மாதிரி போயிருக்கும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு பதவி மேலெல்லாம் ஆசை கிடையாதுங்க, நான் பதவியை ஆசைப்படணும்னு நினச்சேன்னா மத்திய அமைச்சர் ஆகியிருப்பேன், ஆயிருக்க வேண்டியது தானே, உங்களை யார் வேணான்னு சொன்னால் அன்புமணி ஆக்குனதுக்கு பதிலாக நீங்கள் ஆயிருக்க வேண்டியது தானே. அப்பையும் வந்து நீங்கள் பெருசாக என்ன பண்ணியிருக்கீங்க, உங்கள் பேச்சை கேட்குறவங்களுக்கு தான் அந்த பதவியே கொடுத்துருக்குறீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தணும், அவ்வளோதான். உங்களை மீறி ஏதாவது ஒரு விஷயம் அவங்க செஞ்சாங்கன்னா அடுத்த தடவை அவங்க இருக்க முடியுமா, பதவியில் இருக்க முடியுமா, கட்சியில் இருக்க முடியுமா? அப்படி தானே வந்து இப்போ கட்சியை வந்து வழி நடத்திட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்லாம் வைக்கிறாங்க. திரும்ப திரும்பவும் வந்து ராமதாஸ் வந்து திரும்ப திரும்பவும் அப்படியே வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. அது பெரிய அளவில் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். க ஸ்டாலினை புகழ்ந்து பேசுகிறது அன்புமணிக்கு பயங்கரமாக பிடிக்கல. திரும்ப திரும்ப அவர் அது அதை தான் சொல்லிகிட்டு இருக்காரு, என்னைய வந்து வெறுப்பேற்றுருக்காக அவர் அந்த மாதிரி பேசுகிறாரு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் செய்கிறது, அன்புமணிக்கு எதிராக அவர் செயல்படுறது எதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு குற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அன்புமணிக்கு துரோகம் பண்ணுறாரு, கட்சியை வந்து உடைக்கிறாரு, கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வந்து அவர் வந்து ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் போக போகிறாரு, அவருடைய பிரச்சாரம் பண்ண போகிறாரு. அப்படியே வந்து அதிமுக மேலே மக்கள் மனத்தில் இருக்கிற அதிருப்திகள் எல்லாம் நீங்கி எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை கேட்ட உடனே மக்கள் எல்லாமே மனசு மாறி அதிமுகவுக்கு ரெட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போட தயாராகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் போன பண்ண போகிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி இதாயிடுச்சு, மிங்கிள் ஆயிடுச்சு. மேல்மட்ட தலைவர்கள் மட்டுமே பார்த்திங்கன்னா இந்த கூட்டணியை வந்து ஏற்றுக்கிறாங்க. கீழ்மட்ட தொண்டர்கள் எல்லாம் பெருசாகவே ஏற்றுக்கல. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறிப்பாக பாஜகவோட கூட்டணி வேணான்னு சொன்ன ஜெயக்குமார்லாம் அட்ரஸே காணோம், என்ன பண்ண போகிறாரு, கடைசி நேரத்தில் என்ன செய்ய போகிறாரு, திமுகவோட போய் டைப் போட போகிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணம்லாம் எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் அதை தாண்டி பார்த்திங்கன்னா இப்போது அதிமுக தலைமை அலுவலகத்தில் வந்து மாவட்ட செயலர் கூட்டம், மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் அப்படிலாம் நடத்தி எடப்பாடி பழனிசாமி நடத்தினார். பூத் கமிட்டியை பற்றிலாம் பேசினார், ஆலோசனையெல்லாம் நடந்துச்சு. எல்லாருமே கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, பூத் கமிட்டியெல்லாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கூட்டணி அமைச்சிருங்க, மெகா கூட்டணிங்கிறத அமைச்சிருங்க. அதிமுக தொண்டர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் சோர்வாகி கிடக்குறாங்க. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்லிங்க, உங்கள் தலைமையில் தேர்தலை சந்தித்த எல்லா தேர்தலையும் தோற்றுருக்கோம். இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் வந்து மெகா கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறீங்க. இது வரைக்கும் அதிமுக, பாஜக, அதே போல் ஜி கே வாசன் இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, மீதி யாருமே பெருசாக கூட்டணி வரல. இவங்க கூட்டணியில் விரும்புகிற கட்சிகள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வைகை செல்வன் மூலமாக திருமாவளவன்ட்ட பேசியிருக்கு, இருபது தொகுதியை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா தேர்தல் செலவு ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கோம். விசிகாவும் அங்கே திமுக மேலே அதிருப்தியில் இருக்காங்க, இங்கே வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விசிகாவை மட்டும் வந்தால் போதுமா, பாமக தேமுதிகவை கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. தேமுதிக திமுக விசிகா வெளியே போச்சுன்னா தேமுதிக திமுக கூட்டணிக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதே போல் பாமக இன்றைக்கி ரெண்டாக உடஞ்சி கிடக்குது. பாமகிட்ட யார்கிட்ட போய் பேசுகிறது, ராமதாஸ்கிட்ட பேசுகிறதா, அன்புமணிகிட்ட பேசுகிறதா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சில கேள்விகள் கேட்டிருக்காரு. இன்னும் தேர்தலுக்கு பத்து மாதம் இருக்குல்ல, நெருக்கத்தில் பேசிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். பாமக திமுகவை எதுக்கணும் அப்படின்னோம்னா மெகா கூட்டணிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் முழுசாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பூத் கமிட்டியை பற்றி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய மாவட்ட செயலர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அன்புமணி வந்து ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி ராமதாஸோட பிறந்த நாள் அன்னைக்கு அவர் வந்து ஒரு உரிமை மீட்பு பயணத்தை தொடங்குறார். அதே போல் வந்து விஜயும் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு சுற்றுப்பயணம் செய்கிறாரு, தமிழ்நாடு ஃபுல்லாக போகிறாரு. அதே போல் எடப்பாடி பழனிசாமி இவங்களை ரெண்டு பேரும் போல் நம்மளும் வந்து ஒரு விஷயத்தை இறங்கி பண்ணணும், சுற்றுப்பயணம் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் நினைக்கிறாரு. ஆனால் இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே முதலமைச்சர் வந்து அங்கங்கே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ பண்ணிடுறாரு, சுற்றுலா பிரச்சாரம் பண்ணிடுறாரு. அதனால் திமுக ஏற்கனவே களத்தில் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுக ரொம்ப லேட்டு, ரொம்ப லேட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவருக்கு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இது சுற்றுப்பயணம் போனால் தான் இதை தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர் மைண்டில் இருந்துகிட்டு இருக்குது. பார்க்கலாம், விரைவில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் சுற்றுப்பயணம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்கிறாங்க. நல்லது நடந்தால் நன்றி. நன்றி.